கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் யாவரும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமான தேவ ஜனமே, நிறைய கிறிஸ்தவர்கள் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வருகைக்காக ஆயத்தமாய் இருப்பதை காட்டிலும் அவர் எப்பொழுது வருவார், அவர் வருகிறதான அடையாளங்கள் என்னவென்று ஆர்வமாக இருப்பார்கள். பாருங்க, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய நோக்கமே என்னவென்று சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது நம்ம எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும். பிரியமான தேவச்சனம், இப்பொழுது நிறைய பிரசங்கியார்கள் எழும்பியிருக்கிறார்கள் கடைசி நாட்களிலே என்று சொல்லி. தற்போது இந்த உலகத்துல நடக்கிற எப்பேற்பட்ட ஒரு சம்பவமாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட ஒரு வித்தியாசமான ஒரு காரியமா காரியம் நடக்கட்டும், அது வருகை என்று சொல்லி அவர்கள் ஒப்பிட்டு பேசிக் கொண்டிருப்பார்கள். பாருங்க, ஆயத்தமா இருக்கிறவர்கள் பயப்பட மாட்டார்கள். அவர் எப்பொழுது வருவார், எப்படி வருவார் என்கிற காரியத்துல அவர் சிந்திக்க மாட்டார்கள். ஆயத்தமா இருக்கிறவர்கள் அவருக்காக ஆயத்தமா இருப்பார்கள். அவருடைய வருகை ஏன் தாமதமா இருக்கிறது என்று சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, இரண்டாம் பேதுருக்கு எழுதின இரண்டாம் நிருபத்தில மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், அதாவது பேதுரு எழுதுகிற இரண்டாம் நிருபத்தில மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல நாம் வாசிக்கும் பொழுது, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனந்திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார். பாருங்க, எவ்வளவு ஒரு அருமையான நற்செய்தி என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய நோக்கமே என்னவென்றால் ஒருவரும் கெட்டு போகக்கூடாது, நரகாக்கினிலிருந்து எல்லாருமே தப்பிக்கப்பட வேண்டும் என்பதே அவருடைய சித்தமா இருக்கிறது, அவருடைய நோக்கமா இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இன்னும் ரட்சிக்கப்பட வேண்டியவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், மனம் திரும்ப வேண்டியவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாருமே ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லிதான் அவர் விரும்புகிறார். அதற்காக தான் அவருடைய வருகை தாமதமா இருக்கிறது. யோவான் எழுதிய சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேற ஆடுகளும் எனக்கு உண்டு, அவைகளும் நான் கொண்டு வர வேண்டும், அவைகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும், அப்பொழுதும் அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும். பாருங்க, அவருடைய தொழுவத்துல இல்லாத ஆடுகள் இன்னும் திரளான ஆடுகள் இருக்கிறது. திரளானவர் ரட்சிக்கப்பட வேண்டும், எல்லாருமே அவருடைய தொழுவத்துல வர வேண்டும். ஏனென்று சொன்னால் தேவ ராஜ்யத்திற்கு வழி, சத்தியம், ஜீவனுமே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவரை அல்லாமல் யாரும் இந்த ஜீவனுக்குள்ள போக முடியாது. அந்த தொழுவத்துல வரும்படிக்காக தான் அவர் அந்த கேட் ஓபன் பண்ணி வைத்திருக்கிறார், அந்த வாசல் ஓபன் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த தொழுவத்துக்குள்ள அநேகர் வர வேண்டும் என்று சொல்லி மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு அந்த தொழுவத்துல வர வேண்டும் என்று சொல்லிதான் அவர் அந்த ஒரு கேட் டோரை, வாசலை அவர் ஓபன் செய்து வைத்திருக்கிறார். பிரியமான தேவஜனமே, அதற்காக தான் அவருடைய வருகை தாமதமாக இருக்கிறது. அவர் எப்படி வருவார், எதற்காக வருவார் என்கிற அந்த ஆர்வம் நாம் விட்டுவிட்டு, இன்னும் எத்தனை பேர் ரட்சிக்கப்படவில்லையோ, இன்னும் எத்தனை பேர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். அவர்களுக்காக ஆண்டவரிடத்தில் நாம் வேண்டிக் கொள்வோம். கர்த்தர் கண்டிப்பாக அவர்களையும் அந்த தொழுவத்தில் சேர்த்து அவருடைய ராஜ்யத்திற்கு கொண்டு போக அவர் வல்லவராக இருக்கிறார். அதனால்தான் அவருடைய வருகை தாமதமாக இருக்கிறது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.